श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 290. सम्पद्यते समुचितं क्रममाश्रयन्त्या सद्वत्मना भगवतोऽपि गतिर्भवत्या ईष्टे पदावनि पुनः क इवेतरेषां व्यावर्तनस्य விஷமாத் அபதப்பிரச்சாராத். பதபதார்த்தம். ஹே பாதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, சமுச்சிதம் தகுந்ததான, கிரமம் அடிவைப்பை, ஆஸ்ரயந்தியா அடையா நிற்கின்ற, பவத்யா உன்னாலே, சத்வத்மனா நல்ல வழியினாலே, பகவதோபி பெருமாளும் கூட, கதிஹி சஞ்சாரமானது, சம்பத்யதே ஏற்படுகிறது. இதரேஷாம் புனகா மற்றவர்களுக்கோவென்றால், விஷமாத் நிரம்ப கெடுதலான, அபத கெட்ட வழியில், பிரச்சாராத் சஞ்சாரத்திலிருந்து, வியாவர்த்தனஸ்ய திருப்புவதற்கு, க இவ யார்தான், ஈஷ்டே சமர்த்தனாகிறான் அப்படின்னு கேட்குறார் சுவாமி. இது ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஸ்லோகம். அதாவது நிறைய விவரணங்கள்லாம் சொல்ல வேண்டியது இல்லாத ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்லோகமாக சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். அதாவது ரொம்ப ரத்ன சுருக்கமாக கொடுத்துருக்கார். பெருமாளே மற்றவாளுக்கெல்லாம் இருக்கட்டும், பெருமாளோட அந்த நல்ல வழியில் நடக்கிறது, பெருமாளே நீர் நல்ல வழியில் நடக்கிறீர் அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? எங்கள் பாதுகாதேவி காரணம். அப்படி இருக்கும்போது மற்றவாளுக்கெல்லாம், அதாவது நம்மளை மாதிரி ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் தவறான வழியில் போகாமல் பண்ணுறது யாரு அப்படின்னா பாதுகாதேவி தான். ஆக பெருமாள் எப்படி நல்ல வழியில் நடக்கிறாரோ அதுக்கு பாதுகாதேவி காரணமாறாலோ, அதே மாதிரி இந்த ஜீவாத்மாக்கள் கெட்ட வழியில் போகாமல் இருக்கிறது தடுத்து நல்ல வழியில் கூட்டுண்டு போகிறவ யாருன்னா பாதுகாதேவி அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக கொடுத்துருக்காரு. அது என்ன பெருமாள் நல்ல வழியில் போகிறதுக்கு யார் காரணம்னு ஒரு கேள்வி. பெருமாள் என்ன கெட்ட வழியில் கூட போவாரான்னா, கெட்ட வழியில் போகிறவர் நம்ம பெருமாள்னு சொல்லுவோமா என்ன? அதை எப்படி பெருமாளை போய் அந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னா, பெருமாளை சொல்லும்போது கெட்ட வழின்னு சொல்லவே இல்லை சுவாமி. இங்கே பதப்பிரயோகமானது அப்படி பார்த்து பார்த்து போட்டிருக்கார். நமக்கு சொல்லும்போது தான் விஷமாத் நிரம்ப கெடுதலான அபத கெட்ட வழியில்னு சொல்லியிருக்கார். ஆனால் பெருமாளுக்கு சொல்லும்போது சமுச்சிதம் கிரமம் அப்படின்ற தகுந்ததான அடிவைப்பு. அதாவது பெருமாள் கெட்ட வழியில் போகிறாருன்னு சொல்லவே இல்லை. பெருமாள் நல்ல வழியில் போகிறதுக்கு யார் காரணம்னா பாதுகாதேவின்னு சொல்கிறார். அதை நம்ம இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது அந்த இடத்துல. பெருமாள் நல்ல வழியில் நடக்கிறதுக்கு யார் காரணம்? பாதுகாதேவி. அதை எப்படி புரிஞ்சுக்கணும்? பெருமாள் நடக்கிற வழியில் இருக்கக்கூடிய முட்கள், அந்த என்ன சொல்கிறது, கல் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நீக்கி அந்த வழியை நல்ல வழியாக்கி கொடுக்குறவ யாருன்னா பாதுகாதேவி. ஒரு பிருந்தாவனத்தை பிருந்தாவனமாக மாற்றி கொடுத்தவோ அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஆக பெருமாள் நடக்கிற வழியை நல்ல வழியாக்கி கொடுக்குறவோ பாதுகாதேவி. ஆனால் நமக்கு வரும்போது அந்த மாதிரி சொல்லலை. நமக்கு வரும்போது சுவாமியோட பதப்பிரயோகம் விஷமா தபத்தை, அதாவது கெட்ட வழியில் போகாமல் நம்மளை தடுத்து நம்மளை நல்ல வழிக்கு கூட்டுண்டு போகிறவ யாருன்னா பாதுகாதேவி. மேலோட்டமாக இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் பார்த்தோன்னா, பெருமாள் நல்ல வழியில் நடக்கிறது ஒன்றால, நாங்கள் கெட்ட வழிக்கு போகாமல் இருக்கிறது ஒன்றால அப்படின்னு இருக்கலாம். ஆனால் அதை சொல்ல வந்த விதமானது வேறையாக இருக்குது. பெருமாள் நடக்கிற வழி நல்ல வழியாக இருக்கிறது பாதுகையால், நம்ம கெட்ட வழியில் போகாமல் நம்மளை தடுத்து நல்ல வழியில் கூட்டுண்டு வர்றவோ பாதுகை அப்படின்னு சொல்கிற அழகான ஸ்லோகம். இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோன்னா, பெருமாள் நடக்கிற வழி முழுக்க பாமாலைகளும் பூமாலைகளும் கொடுத்து பெருமாளை அப்படி அணு அணுவாக ரசித்து அந்த நடக்கிற வழி முழுக்க அவருக்கு மெத்துன்னு பூமாலையும் பாமாலையும் சமர்ப்பிக்கிறவா யாருன்னா ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள். ஆக பெருமாள் நடக்கிற வழி முழுக்க நல்ல வழியாக்கி கொடுக்குறவாளும் அவாதான். அதே பாசுரங்கள் மூலமாக கெட்ட வழியில் போகாமல் நம்மளை தடுத்து, இப்போ போன ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம், பெருமாளை திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கும் போது கண்ணுக்கு மையிட்டா மாதிரி ஆகும். அப்போ நம்மளால் உள்ளே இருக்கிற பெருமாளை சேவிக்க முடியும், அந்தர்யாமியை சேவிக்க முடியும்னு. அப்போ அந்த இடத்துலையும் பாதுகையோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பெருமாளை வெளியில இருக்கிற பெருமாளை நம்ம கிட்ட கொண்டு வந்து உள்ளே இருக்கிற பெருமாளை பார்க்க வைக்கிறது யாருன்னா பாதுகாதேவின்னு. அப்போ அதே மாதிரி ஆச்சாரியர்கள், நம்மளுடைய ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் இத்தனை பேரும் வெளியில இருக்கிற பெருமாள் மேல சமர்ப்பிச்ச அத்தனை அந்த ஸ்ரீசுக்திகளையும் வச்சுண்டு நம்ம உள்ள இருக்கிற பெருமாளை சேவிக்கிறதுக்கு அனுகூலமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இந்த பாதுகா சஹஸ்ரம் வாசிக்கும் போதே பார்க்குறோம், எவ்வளோ விஷயங்களை கண்ணு முன்னாடி நம் சுவாமி அப்படியே ஒரு திரைப்படம் மாதிரி கொண்டு வந்து நிறுத்துற, கண்ணு முன்னாடி நம்மளால் அதெல்லாம் பார்க்க முடியறது அப்படின்னா இந்த ஸ்ரீசுக்தியினால தான் நிச்சயமா. ஆக அந்த பெருமாளை வெளியில இருக்கக்கூடிய இந்த வாசிப்பின் மூலமா, திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவிக்கிறதன் மூலமா அதை கண்ணு முன்னாடி நம்ம நிறுத்தும் போது நமக்கு உள்ள இருக்கிற பெருமாளை யார் நமக்கு காமிச்சு கொடுக்கறான்னா நிச்சயமா ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்மளை கெட்ட வழியில போகாம தடுத்து நம்மளை நல்ல வழியில கூட்டுண்டு வர்றது யாருன்னா அதுவும் அவாளே தான். ஆக பாதுகையானவள் பெருமாளோட நல்ல வழிக்கு காரணமா இருக்கா, அதே மாதிரி நாம கெட்ட வழியில போகாம இருக்கிறதுக்கும் காரணமா இருக்கா. ஏன்னா நம் சுவாமி இங்க சாய்க்கிறார், எங்களை இந்த மாதிரி கெட்ட வழியில போகாம திருப்புவதற்கு, வியாவர்த்தனஸ்ய திருப்புவதற்கு யாரால தான் முடியும்? க இவ ஜே ஈஷ்டே, யார் தான் சாமர்த்தியசாலி ஒன்றை தவிர அப்படின்னு கேட்குறார். ஆக ஏன்னா எங்களுக்கு கெட்ட வழியில திரும்புறதுக்கு 1000 பாதை இருக்கு. நாங்கள் நல்ல வழியில நடக்கிறது தான் எங்களுக்கு கஷ்டம். ஏன்னா அதுக்கு ஒரே ஒரு பாதை தான். ஆனால் நாங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் நாங்கள் கெட்ட வழிக்கு போகிறதுக்கு எங்களுக்கு 1000 பாதை இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் போகாமல் இந்த வழியில தான் வரணும்னு நம்மளை கையை பிடிச்சி கூட்டுண்டு வர்றவ யாருன்னா பாதுகாதேவின்ற நம்மளுடைய ஆழ்வார் ஆச்சாரியர்கள் தான். இந்த பாதுகா சகஸ்ரம் ஒன்னே அதுக்கு நமக்கு பிரத்யக்ஷமாக நிற்கிறது. எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு நாட்டம் இருந்தாலும் என்ன ஆனாலும் பாதுகா சகஸ்ரம் ஒரு நாளைக்கு ஒரு பத்ததியாவது சேவிக்கணும், ஒரு 10 ஸ்லோகமாவது சேவிக்கணும். நிறைய பேருக்கு இப்போ அந்த ஆர்வம் வந்திருக்கு அப்படின்னா அது பாதுகாதேவியோட நிச்சயமான இன்னருள் தான் அது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பெருமாளுக்கு நல்ல வழியை காமிச்சு கொடுக்குறவோ யாருன்னா பாதுகாதேவி, நம்மளை கெட்ட வழியில் போகாமல் தடுத்தாட்கொள்கிறவோ யாருன்னா பாதுகாதேவி. பெருமாளுக்கு நல்ல வழி, அவர் நடக்கிற வழி முழுக்க பாமாலைகள் தொடுத்து கொடுக்குறவா யாரு அப்படின்னா ஆழ்வார் ஆச்சாரியர்கள். நம்மளை கெட்ட வழியில் போகாமல் நம்மளை தடுத்தாட்கொண்டு பெருமாள் கிட்ட கொண்டு சேர்க்கிறவா யாருன்னா ஆழ்வார் ஆச்சாரியர்கள்னு அந்த சாமியத்தோடு நமக்கு இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்காரு அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.